தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பேரூராட்சியில் பல்வேறு கழிவுகளால் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழ் அரசனிடம் கேட்கலாம். வணக்கம் தமிழரசன், கொசஸ்தலை ஆற்றில் என்னென்ன கழிவுகள் கொட்டப்படுகின்றன? பொதுமக்கள் கவலையுடன் கூறும் குற்றச்சாட்டுகளும் கோரிக்கையும் என்னென்ன? முழு விவரங்களை பகரலாம்.
வணக்கம். கழிவுகளால் தொற்று நோய் பரவும் அபாயம் கொசஸ்தலை ஆற்றில் கொட்டப்படும் கழிவுகளால் ஏற்பட்டுள்ளது. மேலும் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை நீர்நிலைகள் பாதிக்கப்படுவதுடன் நோய் தொற்று ஏற்படும் அபாய நிலையும் உள்ளதாக பொதுமக்கள் பலரும் கவலை தெரிவிக்கின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் லட்சிய போக்கை கையாளும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் பலரும் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பதினைந்தாவது வார்டுகளை உட்பட்ட பேரூராட்சியாகும். இந்த பேரூராட்சியில் சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருவதாகவும், இந்த பேரூராட்சியில் கொசஸ்தலை ஆறு பயணிப்பதால் இந்த ஆற்றை பாதுகாத்து நீர்நிலை பாதிக்காமல் காத்திடும் வகையிலும் சுகாதார சீர்கேட்டை தடுத்திடவும் எவ்வித மருத்துவ கழிவுகள், இறைச்சி கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள், உணவு கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் உள்ளிட்ட எந்தவித கழிவுப் பொருட்களும் ஆற்றில் கொட்டக்கூடாது என்றும் பொதுமக்கள் பலரும் கோரிக்கை வைக்கின்றனர். மீறினால் தண்டிக்கப்படுவார்கள் எனவும் பேரூராட்சி நிர்வாகம் ஏற்கனவே எச்சரிக்கை பதாகை வைத்த நிலையிலும் பொதுமக்கள் பலரும் வந்து இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ஒரு சில நபர்கள் இந்த ஆற்றில் கழிவுகளை கொட்டுவதாகவும் இதனால் மிகுந்த ஒரு சிரமம் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து பேரூராட்சி நிர்வாகமும் ஊருக்குத்தான் உபதேசம் என்ற தத்துவத்தில் அலட்சிய போக்கில் செயல்படுவதாகவும் பேரூராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை நீர்நிலைகள் பாதிக்கப்படும் வகையில் கொசஸ்தலை ஆற்று கழிவுகளை கொட்டி சுகாதாரத்தை சீர்கேட்டை ஏற்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் கழிவுகளில் பன்றிகள், நாய்கள் மேய்வதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்படுகிறது என்றும் அங்குள்ள பொதுமக்கள் பலரும் கூறுகின்றனர். மேலும் இவற்றை தடுக்க வேண்டும் எனவும் உயர் அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் பலரும் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். சேகா.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.